ஹிண்டால்கோ பங்கு ஏறிக்கொண்டிருக்கிறது என்எஸ்சி கேஷ் செக்மெண்ட்டில். அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கு. இது என்னென்னா நேற்றைய கேண்டில் செட்டப் படி இது என்னென்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று புள்ளி எழுபதை தொட்டு இறங்கி இருக்க வேண்டும். ஆனால் இது பாருங்கள், இது ஏறிடுச்சு. இது அப்போ ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸை எதிர்பார்த்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இங்கிருந்து ஏறுனா இது தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு புள்ளி எழுபது வரை போக வாய்ப்புண்டு. இதை கடக்க வாய்ப்பில்லை என்று இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் கருதுகிறார்கள். இது தொட்டவுடன் கீழே இறங்க வாய்ப்பு என்றும் நினைக்கிறார்கள். அதே சமயம் இதற்கு கீழே தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சுக்கு கீழே வர்த்தகமானால் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று புள்ளி எழுபது என்ற நிலையை அடையக்கூடும். இதை உடைக்காது என்று இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் நினைக்கிறார்கள். இதை உடைத்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பது வரை கீழே சரியக்கூடும். சரி, இதை கடந்தால் என்ன செய்வது? தொள்ளாயிரத்தி எட்டு புள்ளி எழுபதை கடந்து ஹோல்டு செய்தால் ஏற்றம் மேலும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு புள்ளி இருபது வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் நிலைகள். இதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இது போல் இது மாதிரி பல வீடியோக்கள், லைவ் வீடியோக்கள் போட இருக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.